Hi viewers, welcome back to our channel Techie Srini. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸோட Digi Gold and Digi Silver savings detail பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னால் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஸ்டார்டிங் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ருபீஸ் ஒன். ஸோ ஒன் ருப்பிலேருந்து நீங்கள் இதில் கோல்டு அண்ட் சில்வர் வாங்கலாம். பட் கோல்டுக்கு minimum zero point triple zero one gram தான் வாங்க முடியும். ஸோ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரேட் அதிகமாக இருக்கும் இருக்கனால உங்களுக்கு வந்து ஒன் ருபி போட்டால் zero point triple zero one வர, நான் பர்ச்சேஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது மினிமம் டூ ருபீஸ் தான் வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது zero point triple zero one gram weight accumulate ஆச்சு. அப்போ அந்த கேஸில் நீங்கள் வந்து ஒன் ருபிக்கு கோல்டு வாங்க முடியாது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர் எது வேணாலும் நம்ம சேமிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் கோல்டு சேமிக்கலாம், நெக்ஸ்ட் டே சில்வர் சேமிக்கலாம், இல்லை ஒரே நாள் நான் கோல்டு அண்ட் சில்வர் சேமிக்கலாம். இதில் வந்து பியூரிட்டி பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வெயிட் ஆகும், சில்வர் வந்து ட்ரிபிள் நைன் பியூரிட்டி வெயிட் ஆகும் ஸ்டோர் ஆகும். ஓகே, அது மாதிரி இதில் நம்ம கட்டுற வெயிட் வந்து ஃபோர் டெசிமல் பிளேசஸில் ஸ்டோர் பண்ணுவாங்க. அந்த fifth decimal places five and above இருந்ததுன்னா ஃபோர்த் டெசிமல் பிளேசஸை ரவுண்ட் ஆஃப் பண்ண மாட்டாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் கட்டலாம். அது மாதிரி நம்ம வந்து டெய்லி கட்ட வேண்டிய ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் கிடையாது. நம்ம கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒன் ருபி கட்டுறீங்க அப்படின்னா நைன்ட்டி செவன் பைசே உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வருக்கும் த்ரீ பைசே ஜிஎஸ்டிக்கும் போகும். என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா buy gold and silver through online. நீங்கள் கோல்டை சில்வரும் ஆன்லைனில் வாங்கலாம். Sell gold and okay silver through online. So நீங்கள் கோல்டு அண்ட் சில்வரை ஆன்லைனில் செல் பண்ணலாம். Gold coin, gold pendant, silver coin இதுவும் நீங்கள் அக்யூமுலேட் பண்ண வெயிட்டுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது முழுக்க முழுக்க ஆன்லைன் ஸ்கீம் தான், நோ ஆஃப்லைன் மோட் பர்ச்சேஸ். அவங்க ஆக்பான்கிற கம்பெனியோட டைஅப் வச்சுருக்காங்க. நீங்கள் கோல்டு அண்ட் சில்வர் பர்ச்சேஸ் பண்ணதுலேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கழிச்சு தான் உங்களால் செல் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் வர வந்து கன்ஃபர்மேஷன் ஸ்க்ரீனில் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னு வரும். ஆனால் அது தப்பு. ஸோ நீங்கள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் செல் பண்ண முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி இதில் உங்களுக்கு லைவ் ரேட் வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. நீங்கள் அந்த வந்து பை பண்ணும்போது அந்த லைவ் ரேட் ஒரு பர்டிகுலர் டைமுக்கு லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அமௌண்ட் ரெஃப்ரெஷ் ஆகிடும். உங்களுக்கு வந்து convenience charges applicable during the payment. ஓகேவா? நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கன்வீனியன்ஸ் சார்ஜஸ் அப்ளிகபிள் ஆகும். நான் வந்து ஒரு ரூபாய்க்கு நான் வந்து பே பண்ணும்போது எனக்கு கன்வீனியன்ஸ் சார்ஜஸ் வந்து வந்து ஒரு பைசா பிடிச்சாங்க. மேக்கிங் சார்ஜஸ் இருக்குது, டெலிவரி சார்ஜஸும் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஆன்லைன் டெலிவரி நம்மளை ஆன்லைனில் டெலிவரி ரெக்வஸ்ட் பண்ணும்போது மேக்கிங் சார்ஜஸ், டெலிவரி சார்ஜஸ் ரெண்டும் காட்டுவாங்க. இதில் ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் போட்டிருக்கோம் பாருங்கள். So gold and silver rate comparison நான் என்ன பண்ணியிருக்கேன் வந்து sixteenth October four thirty P M I S T அப்போ நான் இந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லைவ் சென்னை ரேட்டு, அதை வந்து ஜுவல்லரி ஷாப் ரேட் பார்த்தீங்கன்னா கோல்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு வந்து twelve thousand rupees nine eighty one rupees per gram இருந்தது. வந்து silver triple nine purity two zero six per gram இருந்தது. இது வந்து கல்யாணோட லைவ் ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு வந்து thirteen thousand double one two point eight six இருந்தது பர் கிராமுக்கு. சில்வருக்கு பார்த்தீங்கன்னா one seventy three point four four per கிராமுக்கு இருந்தது. இது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கல்யாணோட gold live rate is slightly higher than jewellery shop rate. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒன் ருபீஸ் அப்ராக்சிமேட்டாக. இது நான் வந்து செக் பண்ண அன்னைக்கு அதிகமாக இருந்தது. Silver live rate slightly lower than jewellery shop rate, approximate thirty three rupees வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா தேர்ட்டி த்ரீ ருபீஸ் டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கு. அது மாதிரி லைவ் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்க, எப்போதுமே உங்களுக்கு ஆன்லைனில் பை அண்ட் செல் ஆப்ஷன் இருக்கும்போது வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்து பையிங் ப்ரைஸோட கம்மியாக தான் இருக்கும். நான் அந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணனே பார்த்தீங்கன்னா கோல்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு twelve thousand seven zero seven point one six per gram இருந்தது. வந்து சில்வருக்கு பார்த்தீங்கன்னா one double six point one seven per gram இருந்தது. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டுக்கு கிட்டத்தட்ட four zero five rupees selling ரேட்டும் செல்லிங் ரேட்டும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சில்வர் பார்த்தா ஒன்லி செவன் ருபீஸ் தான் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இவங்கள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சேமித்த வெயிட்டுக்கு இன்கேஸ் நான் வந்து செல் பண்ணாமல் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா என்னென்ன வந்து டைமென்ஷனில் காயின்ஸ் அவைலபிள் இருக்குன்னு பார்ப்போம். இது கோல்டு பார்த்தீங்கன்னா காயின் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் கிராம், அதாவது நூறு milligram, zero point five gram, அதாவது five hundred milligram, one gram, two grams, five gram, eight gram, ten grams, twenty grams and fifty grams இதில் அவைலபிலிட்டி இருக்குது. அது மாதிரி gold pendant twenty two carat weight அவங்க வச்சுருக்காங்க. பட் எப்படி அவங்க டுவெண்ட்டி ஃபோரை டுவெண்ட்டி டூவாக கன்வெர்ட் பண்ணிட்டுவாங்க அப்படிங்கிற ஐடியா இல்லை. நான் மேபி வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது வேணால் நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். பட் கோல்டு பெண்டன்ட் அவைலபிலிட்டி பார்த்தோம்னா one gram, two grams and three grams இருக்குது. இதே வந்து சில்வர் பார்த்தீங்க அப்படி coin one gram, ten grams, twenty grams, fifty grams, hundred gram. So ஒரு நீங்கள் கோல்டு பார்த்தீங்கன்னா நூறு மில்லிகிராம், அதாவது ஜீரோ பாயிண்ட் ஒன் கிராம்லேருந்து ரீடிங் பண்ணலாம். சில்வர் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்லேருந்தே நம்ம ரீடிங் பண்ணலாம். ஓகேவா? இது எல்லாமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது நான் செக் பண்ண அன்றைக்கி இருந்த அந்த டைமென்ஷனு இது மேபி நம்மளுக்கு வந்து வேரி ஆகும். அந்த மேக்கிங் அண்ட் டெலிவரி சார்ஜஸ் என்னென்னு பார்ப்போம். வந்து கோல்டு காயின் பார்த்தீங்கன்னா நூறு மில்லிகிராமுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போடுறாங்க making charges and delivery charges. Zero point five gram, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு, ஒரு கிராமுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு, டூ கிராம்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு, ஃபைவ் கிராம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், எயிட் கிராம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, டென் கிராம்ஸ்னால் எயிட் ஹண்ட்ரட், டுவெண்ட்டி கிராம்னா தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட், இதே ஃபிஃப்டி கிராம்னா two thousand hundred. So weight அதிகமாக அதிகமாக உங்களுக்கு மேக்கிங் அண்ட் டெலிவரி சார்ஜஸ் கம்மியாகுது. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டு பெண்டன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு, டூ கிராம்ஸ்னால் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸு, த்ரீ கிராம்னா six fifty rupees. Silver coin and பாருக்கு என்ன மேக்கிங் அண்ட் டெலிவரி சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம்னா ஹண்ட்ரட் ருபீஸ், டென் கிராம்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸு, டுவெண்ட்டி கிராம்னா டூ ஃபிஃப்டி ருபீஸு, ஃபிஃப்டி கிராம்னா த்ரீ ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் கிராம்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இது என்னோட பின் கூட பேஸ் பண்ணது. இது இது வந்து காமனாக அப்படிங்கிறது தெரியல. அதுவும் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் no fixed scheme duration. Okay, மற்ற டிஜிகோல்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து eleven months three thirty days அந்த மாதிரி இருக்கும். இதில் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு வந்து flexi payment. So flexi payment அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை டைம் வேணாலும் கட்டலாம், கட்டாமலும் இருக்கலாம்.
இந்த ஸ்கீமில் நீங்கள் பார்ஷியல் வெயிட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒன் கிராமுக்கு ஏதாவது ஒரு ஐட்டம் வாங்கணும் அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டே நைன் ஹண்ட்ரட் மில்லிகிராம் இருக்குது. ஸோ நைன் ஹண்ட்ரட் மில்லிகிராமுக்கு நான் சேவ் பண்ண வெயிட்டும் ஹண்ட்ரட் மில்லிகிராமுக்கு கேஷும் கொடுத்து நம்மளால் ரீடீம் பண்ண முடியாது. உங்கள் அக்கௌண்ட்டில் ஒன் கிராம் சேவ் ஆகியிருந்தால் மட்டும்தான் நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். So partial weight plus partial amount மாதிரி பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இந்த ஸ்கீம் மூலிமா twenty four carat gold coins, twenty two carat gold pendants and triple nine silver coins வாங்கலாம். Gold jewellery, silver articles and silver items வாங்க முடியாது. இந்த ஸ்கீமுக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக ஆப் கிடையாது. ஒன்லி நம்ம ப்ரௌசரில் யூஆர்எல் வச்சு தான் லாகின் பண்ண முடியும். யூஆர்எல் என்னென்னு பார்த்தீங்கன்னா H T T P S colon double slash W W W dot Kalyan dot Augmont A U G M O N T dot com. இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து லைவ் டெமோவாக அந்த நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஆக்சுவலாக நாங்கள் எந்த ஒரு ஸ்கீம் போகிறதுக்கு முன்னால் அதை நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதோட பெனிஃபிட் ஃபுல்லத்தையும் நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தாங்க நாங்கள் வீடியோ ரெடி பண்ணி போடுறோம். இது ஒரு வெயிட் பேஸ்டு ஸ்கீம். இது ஃப்ளெக்ஸி ஸ்கீமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்கேஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது ரேட் குறைஞ்சிச்சின்னா உங்களால் அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது. இது பியூர்லி வெயிட் பேஸ்டு ஸ்கீம். ஏதாவது ஜானி கிஃப்ட், ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து தராங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. போனஸ் ஏதாவது தராங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த Kalyan Digi Gold Digi Silver பற்றி ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம சேனலில் கண்டினியூஸாக Digi gold saving schemes, monthly gold saving schemes, one time deposit schemes, latest offers போட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்பவும் வந்து உபயோகமாக இருக்கும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் உங்களை வந்து சேருங்க. Thank you so much for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.